வணக்கம். இரவு சுட்ட ரொட்டி மிஞ்சி போச்சு. அதை வச்சு ஒரு ரொட்டி பிரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது கேரட்டை துருவி வச்சுருக்கேன். வெங்காயமும் தக்காளி பழமும் சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம். ரொட்டியை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வைக்கணும். இனி செய்வோம். எண்ணெய் ஒரு 3 மேசக்கரண்டி போல் ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வைக்கணும். ஊற்றி எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு வெங்காயத்தை போடுறேன். இது பீ வெங்காயம் 2 வெட்டி வச்சுருக்கிறேன். வெங்காயம் கூடுதலாக போடலாம். வெங்காயமெல்லாம் ஒரு கொஞ்சமாக வதங்கினா போதும். இப்போ நல்லா பிரட்டி விட்டு கொஞ்சம் ஒரு லேசாக வதங்கட்டும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். அதுவும் சும்மா ஒரு 1.5 தேக்கரண்டி மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு ஒரு பச்சை வாசம் போக வரைக்கும் சும்மா கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு லேசாக வதங்கினா போதும். இப்போ இதில் நான் கேரட்டை போடுறேன். முதல்ல கேரட் கொஞ்சம் மடிக்கணும். இது துருவின கேரட், ஒரு சின்ன கேரட் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வேறு மரக்கறியும் போடலாம், பீட்ஸ் போடலாம், கோவா, போஞ்சி எதுனாலும் போட்டு செய்தால் நல்லாயிருக்கும். ஒரு கால் தேக்கரண்டி உப்பும் போட்டு அப்படியே வதங்க விடுறேன். நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கி வந்துருச்சு. இதில் தக்காளி பழம், ஒரே ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன். நல்லா மெல்லிசாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு அப்படியே நல்லா எல்லாம் கலந்து விட்டு இதில் மிளகாத்தூள் ஒரு கால் தேக்கரண்டி, குழம்பு மிளகாத்தூள் அதில் ஒரு கால் தேக்கரண்டி போட்டு அதையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு எல்லாம் வெட்டி வெட்டி வச்சுட்டா 5 நிமிஷத்தில் செய்திடலாம். இப்போ அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா பெரட்டி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு சின்ன சின்னதாக வெட்டின ரொட்டியையும் கொட்டி அதையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு எல்லா இடமும் படுற மாதிரி கலந்து விடணும். இந்த தண்ணியை வேணுன்னா லேசாக தெளித்து விடலாம். அந்த ரொட்டி காஞ்ச மாதிரி இருக்கும். இல்லாட்டி தேங்காய் பால் அதில் ஒரு கொஞ்சம் தெளித்து விடலாம். கொஞ்சம் ஊற்றுனாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நான் ஒன்றும் போடலை, இப்படியே சும்மா பெரட்டி எடுக்கிறேன். இப்போ இதில் நான் கட்டர் தூள் ஒரு கால் தேக்கரண்டி போல் போடுறேன், கொஞ்சம் உரப்புக்காக வேண்டி. சும்மா தூவி விட்டுட்டு அவ்வளோதான். அப்படியே எல்லாம் பெரட்டி விட்டுட்டு இதே போல் பான் வச்சும் செய்யலாம். பானையும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு இந்த மாதிரி பிரட்டி எடுக்கலாம். அவ்வளோதான், இது ரொட்டி பிரட்டல் செய்தாச்சு. இனி அப்படியே சுட சுட பிளேட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். சூடாக சாப்பிடக்குள்ள தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ரொட்டி கொஞ்சம் காஞ்ச மாதிரி போயிடும் ஆறின பிறகு. இதை அப்படியே சூடாக போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.